ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 3 முதல் 9ஆம் தேதி வரைக்கும் உள்ளிட்ட நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆகஸ்ட் 8ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா 4ஆம் இடம் மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் 4ஆம் இடத்திற்கு நன்மை சேர்ப்பார். பார்க்கிற இடங்களெல்லாம், அதான் பார்வை இருக்கு இல்லையா, குரு பார்வை கோடி நன்மை. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது மீனராசியில் அப்படின்னா, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்கள் இந்த வாரம் நல்ல பலனை பெறுவார்களா, கிரகங்கள் கெடுபலனை தருமா? பாருங்கள், இந்த மீன ராசிக்கு சனி பகவான் ராசியில் இருக்கார். அவர் வக்ரமாக இருக்காருங்க. அவர் வக்ரமாக இருந்தால் முன் வீட்டு பலனை செய்ய போகிறார். அப்பவும் 7.5 தான் செலவு கொடுக்கும், அதாவது அசுப செலவுகளை தரும், அவ்வளோதான். ராசியில் இருந்தாலும் ஜென்மச்சனின்னு சொல்கிறது 12ஆம் இடத்துக்கு போயிட்டால் 12ஆம் இடத்துல உங்களுக்கு அசுப செலவுகளை, விரயச்சனி. ஆனால் 12க்கு போகலை, விரய செலவுகளை தருவார் வக்ரம் பெற்றால். இந்த 19 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்பு சரியாக ஏறாதுங்க. என்ன படித்தாலும் மண்டையில் நிற்காது, சரியாக மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. அவங்க படிச்சுட்டு போவாங்க, அங்கே போய் அந்த கேள்விக்கு பதில் எழுத முடியாது, மறந்துடும், மறதி வந்துடும். ஸோ அப்படி 19 வயசுக்குள்ளே உள்ள இளைஞர்களுக்கு படிப்பு கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தும் படிப்பில். ஆனால் 19 வயசுக்குள்ள மேலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்ல அருமையான வாழ்க்கையை கொடுக்கும். Super. Second round always best round. அதான் 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு. அப்போது நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி இந்த மீன ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு இருக்காருன்னு சொன்னால், மாத்திருஸ்தானத்தில் குரு இருந்தால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு இல்லை, நல்ல நலமாக இருக்கிறார்கள். அவங்க உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இது வரைக்கும் விரோதத்தன்மை இருந்தாலும் இப்போ ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போய் நல்ல அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலம். தாய் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பார்கள், ஆதரவாக இருப்பார்கள். தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன் உள்பட எல்லோரும். இந்த 4ஆம் இடம் என்பது வண்டி வாகனங்களை சொல்லக்கூடிய இடம். அப்போ வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்துவார்கள். அதுவே ஒரு பழப்பாக இருக்கும் இல்லையா சில பேருக்கு. சவாரி, ஆட்டோ ரிக்ஷா டிரைவர், அது கார் டிரைவர், மெட்டடர் வேனு, அப்புறம் வந்து லாரி வச்சுருப்பாங்க, பெரிய கனரக வண்டி, ஜேசிபி, இப்படி நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் நம்பி சவாரி கிடைக்கும், அதை வச்சு பழப்பு நடத்தணும்னு நான் நம்பி எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நல்ல சவாரி சூப்பராக கிடைக்கும். சந்தோஷமாக நல்ல ஒரு வருமானத்தை பார்க்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லணும். இதையும் தாண்டி உங்களுக்கு சுக்கிரன் அங்கே இருக்கார். அது 4ஆம் இடம் என்று சொல்வதால் ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு கூட இருக்குது. இல்லை, நான் ஃபோர் வீலர் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், ரொம்ப நாளாக எனக்கு ஆசை, இப்போ ஃபோர் வீலர் வாங்க முடியுமா? காரு கண்டிப்பாக வாங்க முடியும். சார் வீடு பெயிண்ட் பண்ணணும் சார், வீடு கொஞ்சம் புதுப்பிக்கணும், மெயின்டெனன்ஸ், அதாவது இப்போ நல்ல நிறைய இதுவெல்லாம் போயிடுச்சு, அதெல்லாம் இப்போ வீட்டை வந்து புதுப்பிக்கணும், பெயிண்டிங் பண்ணணும், இப்படி பொருளை மாடுலர் கிச்சன் போடணும், இப்படி வீட்டை அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செய்யலாம்.
பாருங்க, அந்த சுக்கிரன் குருவோடு சேர்ந்து குரு தன்னுடைய வீட்டை தானே பார்க்குறார், 10ஆம் இடத்தை பார்க்குறார். எந்த ஒரு ராசிக்கும் ஏழரை சனி நடந்தாலும் கூட, இப்போ ஏழரை சனி நடக்குது அவங்களுக்கு, ஆனாலும் 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்கும். தொழிலெலாம் நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தால் கூட நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இன்வால்மெண்ட்டே இருக்காது, ஏனோ தானோன்னு போய் தொழில் பண்ணுவீங்க, ஆனால் நல்ல காசு பணம் பொருளும் நல்லா விற்கும், நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா நேரம் நம்ம கையில் இல்லை, நமக்கு திறமை, நம்ம திறமையால் வருமானம் இல்லை, கிரகங்கள் கையில் எல்லாம் இருக்குது. இப்போ நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னால் கிரகங்கள் கையில் எல்லாமே இருக்குன்போது தொழில் சிறப்பாக செல்லும். சரி, நான் உத்தியோகம் பார்க்குறேன் அப்படின்னா அப்போ அரசு உத்தியோகத்தில் இருக்கீங்க, தனியார் தொழில் இருக்கீங்க, உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். சார், நான் இப்போ தான் சார் படித்து முடித்தேன், நான் வேலைக்காக ட்ரை பண்ணுறேன், வேலை கிடைக்குமா? நீங்கள் எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக கிடைக்கும், முயற்சி பண்ணுங்கள். இல்லை தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், தொழில் பண்ணலாமா? தொழில் ஆரம்பிங்க, தொழில் ரொம்ப சிறப்பாக போகும். இந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்குற வரைக்கும் உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள், லோன் ஃபெசிலிட்டிஸ். ஒரு சிலருக்கு டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்லைன்னா கூடுதல் பொறுப்புகள் வழங்குவாங்க. சில பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நேரம் தான். இப்போ அந்த மீனராசி அன்பர்களுக்கு என்னதான் ஏழரை சனி போனாலும் நிச்சயமாக அற்புதமாக இருக்க போது தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறது, உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும், எல்லாமே சந்தோஷம் கிடைக்கும். மனுஷனுக்கு சந்தோஷம் முக்கியங்க. அது இருக்குன்னு சொன்னாலே அப்போ எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆகுதுன்னு தானே அர்த்தம். 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 7இல் அமர்ந்து 2ஆம் வீட்டை பார்க்கிறார். அது மட்டுமல்ல, 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம், தனஸ்தானம். இப்போ தனக்காரகன் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போ குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், பொருளாதார வரவு, நல்ல பணப்புழக்கம் இதெல்லாம் இருக்குமா? இருக்கும். அவரு பாருங்க 10ஆம் இடத்தை பார்க்குறார். செவ்வாய் 4ஆம் பார்வையாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, இந்த பிரைவேட் செக்யூரிட்டி, அதாவது யூனிஃபார்ம் போட்ட பிரைவேட் செக்யூரிட்டி, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இன்ஜினியர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா, அதாவது கட்டிடம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள், மேஸ்திரி, சித்தாள், பெரியாள், நடாள் எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஏழாம் இடத்து அதிபதி புதன் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். நல்லவர் நல்ல இடத்துல இருக்கார். சூப்பர். இப்போது 7ல் செவ்வாய் இருக்குது. கொஞ்சம் கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்க ஸ்பீடாக பேசுவாங்க. செவ்வாய் 7ல் இருக்கிறதால கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் ஸ்தானம் இல்லையா? கணவனாக இருந்தால் மனைவி ஸ்பீடாக பேசுவாங்க, மனைவியாக இருந்தால் கணவன் ஸ்பீடாக பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. செவ்வாய் இருந்தால் ஸ்பீடு இருக்கும், மூர்க்கத்தனம் இருக்கும். எடுத்தம் கவுத்தன்னு பேசுவாங்க, எடுத்தம் கவுத்தன்னு செய்யணும்னு நினைப்பாங்க. ஸ்பீடு இருக்கும். ஆனால் உங்கள் வழக்கத்துக்கு மாறான இல்லாமல் அதை தாண்டி ஸ்பீடாக செயல்படுவீங்க. அதுதான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 12ல் ராகுன்னு சொல்லவே தரலங்க. சூப்பர். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். இது சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் ஷேர் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு பொற்காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு பொற்காலம். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி நிறைய இருக்குது. எதெல்லாம் இல்லை? ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இல்லையா, கிளாத் இண்டஸ்ட்ரியில் இல்லையா, இல்லை பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியில், எல்லாத்துலேயும் எல்லா டிபார்ட்மெண்ட் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி என்பது ஒரு சாதாரண விஷயமாக போச்சு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ குடும்பம் நல்லாயிருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், எல்லா நிலையிலும் சிறப்பு அப்படின்னு சொல்லணும். 4ஆம் இடம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. இப்படி பார்க்க இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. முருகப்பெருமானையும் வணங்கிங்க. ஏன்னா செவ்வாய் 7ல் போய் உட்காந்துருக்கார். முருகப்பெருமானையும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.